இண்டூர் அருகே கள்ளக்காதல் விவகாரத்தில் உயிருடன் பெண்ணை குழியில் புதைத்து கொலை செய்த சம்பவத்தால் பரபரப்பு. தர்மபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அடுத்த தளவாய் அள்ளி பஞ்சாயத்திற்குட்பட்டது ஒச அள்ளி புதூர். இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரபு, வயது 35, கட்டட மேஸ்திரி. இவருக்கு 10 வருடத்திற்கு முன்பு திருமணம் முடிந்த 30 வயதான ராஜேஸ்வரி என்ற மனைவியும் ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தையும் உள்ளனர். இந்நிலையில் இன்று மதியம் ஒசாள்ளிப்புதூர் கிராமத்தை ஒட்டியுள்ள கரடுப்புறம் போகும் இடத்தில் ராஜேஸ்வரியை அடித்து கொலை செய்து புதைத்து விட்டதாக இண்டூர் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. விரைந்து வந்த போலீசார் ஜேசிபி எந்திரம் மூலமாக மண்ணை தோண்டி பார்த்தபோது ராஜேஸ்வரியை இறந்த நிலையில் பிணமாக கிடந்தார். பிரேதத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் ராஜேஸ்வரி கணவரின் உறவினரான அனுமந்தனுக்கும் ராஜேஸ்வரிக்கும் கள்ள தொடர்பு இருந்து வந்துள்ளது. இந்த விவகாரத்தில் அனுமந்தன் அழைத்த நேரத்திற்கு ராஜேஸ்வரி வரவில்லை என அனுமந்தன் ராஜேஸ்வரி மீது கோபத்தில் இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் இன்று மதியம் அனுமந்தன் ராஜேஸ்வரிக்கு போன் செய்து தனிமையில் பார்க்க கரட்டு புறம்போக்கு இடத்திற்கு வர சொல்லி அழைத்துள்ளார். ராஜேஸ்வரி வருவதற்கு முன்பே ஏற்கனவே டிராக்டரில் டிப்பரில் மண்ணுடன் காத்திருந்த அனுமந்தன் ராஜேஸ்வரி வந்தவுடன் அடித்து கீழே தள்ளி தலையின் மீது கல்லை போட்டு தாக்கியுள்ளார். இதில் மயக்கமடைந்த ராஜேஸ்வரியை அருகே இருந்த பள்ளத்தில் உயிருடன் தள்ளி மண்ணை கொட்டி மூடிவிட்டு சென்றுள்ளார். இந்த சம்பவத்தை விவசாய நிலத்தில் வேலை செய்து வந்த பெண்கள் பார்த்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. தகாத உறவால் பெண்ணை அடித்து உயிருடன் குழியில் தள்ளி மண்ணை கொட்டி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.